இன்னைக்கு நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பஸ்ஸில் காவாலா பாட்டு போட்டிருந்தாங்க. அப்போ பஸ்ல இருந்து ரெண்டு கொசு செத்து போச்சான். எப்படி? ஏன்னா அது ஹிட்டான பாட்டா. பாட்டிக்கு ஒரு கால் உடைஞ்சா என்ன ஆகும்? அது பட்டி ஆகும். யானைக்கு மதம் பிடிச்சா அது என்ன செய்யும்? அது பிடிச்ச மதத்தில் சேர்ந்துரும். சாத்துக்குடி பழத்தை சாப்பிட முடியாது, ஏன்? ஏன்னா அதான் சாத்துக்குடியாச்சே, அதான். யானை தண்ணியில் விழுந்தா என்ன ஆகும்? அது நீர் யானையாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.